நம்ம இங்கே எபிசோடுக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு சாமுண்டீஸ்வரி அவங்க ஃபேமிலியே வந்துட்டு பயத்தில் இருக்குது. யாரும் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக நின்றுட்டு இருக்கா. அவங்க மருமகள்லாம் ஓடி போய் அவங்க ஒய்ஃபு பின்னாடியே ஒளிய ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த மற்ற ரெண்டு ரவுடிங்க இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துட்டு அருவாள் எடுத்துகிட்டு வெட்டுறதுக்கு வர போச்சு இன்னைக்கு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு பயத்திலே வந்துட்டு நின்றுட்டு இருக்க டக்குன்னு சாமுண்டீஸ்வரி துப்பாக்கி எடுத்து ஷூட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அதை பார்த்ததும் அவங்களா மிரண்டுறாங்க. வேற ஒருத்தன் என்ன பண்ணிடுறான், ஒரு கட்டை எடுத்து சாமுண்டீஸ்வரி அவங்க கையிலே அடிச்சிட துப்பாக்கி பறந்து போய் கீழே விழுந்துருது பக்கத்தில். உடனே ஓடி போய் யாரால எடுக்கவும் முடியல. இன்னொருத்தன் அதே சமயத்தில் கத்தி எடுத்துகிட்டு குத்துறதுக்காக வர்றான். ஐயோ அவ்வளோதான், யாராவது காப்பாற்றுங்க, ஐயோ போச்சு போச்சு அப்படின்னு சொல்ல அவங்க மருமகன் இருக்கார்ல பாவம், அவரால் முடிஞ்ச அளவுக்கு டேய் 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 அப்படின்ற மாதிரி தடுக்க முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லாரும் சின்ன வயசில் கிளித்தட்டு கிளித்தட்டுன்னு ஒரு விளையாட்டு விளையாண்டுருப்பீங்க. அதில் வந்துட்டு வர்ற ஆப்போசிட்டால் உள்ளே போக விடாமல் தடுக்கிறதுக்கு இப்படி தான் வந்துட்டு மறிச்சிட்டு நிற்பாங்களா, அந்த மாதிரி அவர் வந்துட்டு ட்ரை பண்ணால் அவர் என்னன்னா ஒரு ரத்து அவளை வந்துட்டு எத்த தங்குன்னு போய் கீழே விழுந்துடுறாரு. விழுந்ததும் இவங்களை பார்த்து குத்துறதுக்கு வர அவங்க ஃபேமிலி எல்லாமே அம்மா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு பயந்து ஒடுங்குறாங்க. டக்குன்னு அவங்கள வந்துட்டு அவன் குத்துறான். எல்லாரும் ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடுறாங்க. யாரோ ஒரு கை வந்து பிடிக்குது. இந்நேரம் கெஸ் பண்ணியிருப்பீங்க, நம்ம கார்த்தி தான். கார்த்தி வந்துட்டு அப்படியே பிடிச்சி அவன் கையை முறுக்க கையிலேருந்து கத்தி வந்துட்டு கீழே விழுகுது. அப்படியே சாமுண்டீஸ்வரி அப்படியே கண்ணை திறந்த மாணிக்கு நின்று வந்துட்டு கார்த்தியவே பார்க்குறாங்க. கார்த்தி அப்படியே முறைச்சிக்கிட்டே அவனை போட்டு அடி அடின்னு அடிச்சு விட இதை பார்த்துட்டு இருந்த சாமுண்டீஸ்வரி அவங்க ஹஸ்பண்டுக்கும் மருமகனுக்கு அதை விட பெரிய ஷாக் அப்படின்ற மாதிரி அதிர்ச்சியில் நின்றுட்டு இருக்காங்க. மாமா என்ன மாமா இவன் இது வரமாட்டேன்னு சொல்லிட்டு எல்லாம் முன்னாடி பீலா விட்டுட்டு இப்போ பாருங்க எப்படி வந்து நின்றுட்டு இருக்கான்னு, இப்போ வேற இவ காப்பாத்திருக்கா, மறுபடியும் வீட்டுக்குள்ளே வந்துருவானோ அப்படின்னு சொல்ல, அதான் மாப்பிள்ளை எனக்கே ஒன்றும் தெரியல என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அந்த திக்க வந்துட்டு ரேவதி பார்க்குறாங்க. இவனா இவன் எதுக்கு தேவையில்லாமல் வந்து நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களை காப்பாற்றுறான் அப்படின்னு சொல்லிட்டு அவனு பார்த்துட்டு இருக்காங்க. சந்திரகலாக்கா ஒன்றுமே புரியல. ஏன்னா அவங்க பிளான் எது, அவங்க ஹஸ்பண்டு கூட இவனை வந்துட்டு கூட்டு சேர்க்கணும் அப்படின்னு தானே. ஆனால் இவன் வந்துட்டு எதுக்கு அக்கா உயிரை காப்பாற்றுறதுக்கு இப்படி இவங்க கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே கண்டிப்பாக இதை வந்துட்டு நான் நம்ம ஹஸ்பண்டு தான் அமுச்சு விட்டுருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் யோசிச்சுட்டு இருக்காங்க. இங்கிட்டு வந்த ரவுடிங்கெல்லாம் கார்த்தி வந்துட்டு அப்படியே பந்தை தூக்கி போடுற மாதிரி அடித்து பறக்க விட்டுடுறாங்க. அவங்க எல்லாருமே வந்துட்டு குடு குடு குடுன்னு அந்த இடத்த விட்டு ஓடி போயிட இங்கிட்டு வந்துட்டு கார்த்தி நின்றுட்டு இருக்காங்க. சாமுண்டீஸ்வரிக்கு இன்னுமே அதிர்ச்சி தாங்கலை, அப்படி மாதிரி அப்படியே ஒரு மாதிரி கண்ணை விரிச்சுக்கிட்டு நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருது. நானும் கூட கடைசி வரைக்கும் கெஸ் பண்ணேன் சாமுண்டீஸ்வரி இவங்களே வந்துட்டு இந்த ஷூட் பண்ணுற மாதிரிலாம் தாஜா ஊஜா காமிச்சிட்டு எப்படியோ இவங்களே மேனேஜ் பண்ணி கொண்டு வருவாங்கன்னு. ஆனால் கார்த்தி வந்துட்டு காப்பாற்றுற மாதிரி சீன் கொண்டு வருவாங்கன்னு எனக்கே வந்துட்டு பெரிய ஒரு டெஸ்ட்டு தான். பார்க்கலாம் இனி எப்படி வந்துட்டு சீன் போய்கிட்டு இருக்குன்னு. கார்த்தி கண்டிப்பாக இவங்க வீட்டில் வேலைக்கு சேர்ந்துருவாங்க. ஏன்னா அந்த வில்லன் கிட்ட சொன்னாங்க இல்லையா, இந்த நிமிஷம் நான் வந்துட்டு வேலைக்கு சேரணும்னு முடிவு எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அதுலேருந்து ஃபேமிலியை வந்துட்டு ஒன்று சேர்க்கறதுக்கு எப்படிலாம் ட்ரை பண்ணுறாங்க அப்படின்ற இனி வந்துட்டு கதை வரும். ஆனால் அது நம்ம ஹீரோயின் ரேவதி இருக்காங்களே அவங்களுக்கு பிடிக்காது. அவங்க வந்துட்டு ஏதாவது இவனை வந்துட்டு வெளியேற்றுறது அந்த மாதிரி ஏதாவது வந்துட்டு ட்ரை பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதாவது கார்த்தியை வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு.
சீரியல் வந்துட்டு நல்லா போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திக்கம் பாசிட்டிவான கமெண்ட்ஸ் வந்துட்டு கொடுத்தாலும் ஏன் வந்துட்டு சரியாக யாருமே சீரியல் பார்க்க மாட்றாங்கன்னே வந்துட்டு தெரியவே இல்லை. ஃபஸ்ட் டைம் வந்துட்டு எனக்குமே சீரியலில் வந்துட்டு அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட்டே இல்லை. அப்போ நான் வந்துட்டு கொடுக்குற கமெண்ட்டை கூட வந்துட்டு சில பேர் வந்துட்டு என்ன நீங்கள் இப்படி கமெண்ட் கொடுக்குறீங்க, சீரியல் சூப்பராக இருக்குது அப்படி இப்படி அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு சொன்னாங்க. இனிமேல் நாங்கள் உங்கள் கமெண்ட்டை பார்க்க மாட்டோம், அவ்வளோதான். இது இவங்க கமெண்ட் பண்ணுறவங்களே வந்துட்டு திட்டியிருந்தாங்க. நீங்கள் என்ன என்ன வேணால் சொல்லிக்கலாம், ஆனால் கமெண்ட் பண்ணுறவங்க அவங்க அவங்களோட விருப்பத்தை வந்துட்டு பதிவு பண்ணுறாங்க. அதுக்காக கமெண்ட் பண்ணுறவங்களாம் கிறுக்கு மாதிரி தான் பேசுகிறாங்க, லூஸ் மாதிரி தான் வந்துட்டு அர்த்திகாவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படி இப்படின்னா ச்சே அதெல்லாம் வேணவே வேணாம். உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டா நீங்கள் பார்க்காதீங்க. அதுக்காக கமெண்ட் போடுறவங்களே திட்டணும்னு ஒரு அவசியம் கிடையாது. இந்த ப்ரோமோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு சொல்லுங்கள். இனி வர்ற சீனில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குன்னு தோணுதா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்கள்.